கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நமக்கு கிருபையாக ஏழு நாட்களை முதல் வாரத்தை இந்த புதிய ஆண்டில் முடிக்க கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எங்களுடைய தேன்துளி ஊழியத்திலும் கூட கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளை ஆண்டவர் இந்த நாட்டிலே முடிவடைய கிருபை செய்திருக்கிறார். கிருபையினால் புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிறோம். இந்த ஊழியத்தை நீங்கள் பார்க்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். பாருங்கள், அநேகருக்கு பகிர்ந்து கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூடியூப்பில் பாருங்கள். இதை நீங்கள் தாங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் கூட ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தெட்டாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தை உங்களோடு கூட நான் படிக்க விரும்புகிறேன். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்று. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். மிக அருமையான ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தம் இந்த வருடத்தில் பழைய பலர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தாலும் கூட வேதத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சுக்கு அதிகமான வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கூட ஒரு வார்த்தை நமக்கு பிரயோஜனமாய் காணப்படுகும். இந்த நாளிலே அவர் என்ன சொல்கிறார்? கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வழிகளிலே உன்னை நடத்தி செல்லுகின்ற வேளையில் உன்னுடைய பாதைகள் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். அவர் சொன்னதான எல்லா ஆசீர்வாதங்களும் இந்த நாளிலும் இனியும் உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, மகா வறட்சியான காலங்கள். மகா வறட்சியான காலங்கள் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவர் என்ன சொல்கிறார்? உன் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார் என்று சொல்கிறார். நம்முடைய ஆத்துமா எப்பொழுதும் திருப்தியாக்கப்பட்ட நிலையிலே காணப்படும் என்று சொன்னால் கர்த்தருக்குள் மிக மகிழ்ந்து சந்தோஷமாய் காணப்படும். அதோடு கூட நம்முடைய எலும்புகளுள்ள நிணத்தை அவர் என்ன பண்ணுவாராம்? நிணமுள்ளதாக்குவார். நிணம் என்று சொன்னால் அதில் வந்து இந்த போன் மேரோ என்று சொல்வார்கள். அந்த போன் மேரோ ரொம்ப சத்தாக இருக்கும். அதிலிருந்து தான் இரத்தத்தினுடைய காரியங்களெல்லாம் உற்பத்தி ஆகிறதான கட்டம். நம்முடைய ஆ ஆத்துமாவை அப்படியாக ஊன்ற கட்டுவார். அதோடு கூட நிணமுள்ளதாக்குவார், எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நமது எலும்புகளை நிணமுள்ள முள்ளதாக்குகிற வேளையில் நம்முடைய பலவீனங்களுடைய அவருடைய பலன் பரிபூர்ணப்படக்கூடியதாக இருக்கிறோம். அதோடு கூட நீ எங்கே எப்படி இருப்பீர்கள் என்று பார்க்கின்ற வேளையில் நீங்கள் நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போல செழிப்புள்ளதாகவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பீர்கள். இந்த வருடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நாளிலே கொடுப்பார். உங்கள் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீங்க. வசனத்தில் சொன்ன எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்க கிருபை செய்வார். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, எங்களை நித்தமும் நடத்துகிற தேவன், நல்ல தேவன் எங்களோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நீர் சொன்னதான இந்த வாக்குத்தத்த வசனங்களை எங்களுக்கு ஆ ஆசீர்வதித்து தாங்க. நாங்கள் வற்றாத நீரூற்றைப் போலவும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் இருக்க ஆண்டவரே, இந்த வசனத்தில் சொன்ன ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு வந்து கிடைக்க கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாள் கர்த்தர் நித்தமும் நடத்துகிற ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்கட்டும்.